இது E C R road, Mahabalipuram போகும் சாலை. இந்த அடையார் ஆனந்த பவனில் லஞ்ச் சாப்பிட்டாச்சு. சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். நல்ல பசுமையான இடம், டூ வே ரோடு, எல்லாம் ஸ்பீடு வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தாக தான் போவாங்க. இதோ பஸ்ஸெல்லாம் நிறையா போகுது. இந்த நமோக்கர் மோட்டார்ஸ் இருக்குது. இதோ Aditya Aditya Ram palace city, crafting exceptional life style, seventy plus world class amenities நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய விளம்பரம் தான் இது. Aditya Ram price seven thousand nine hundred rupees per square feet. ரெண்டாயிரத்து நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, நாற்பத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ விளம்பரம் தான். ஏன்னா கோடி கணக்கில் போவோம், மூணு கோடி நாலு கோடி. No value for money now, no value for money, but amenities will be there. It will be far away from city. The clean, pollution free air, lot of green trees, seashore is very nearby. அதனால் எல்லோரும் இது போல் இடத்துல வந்து பல பேர் வந்து பணத்தை பார்க்காம அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படியே ஜாலியாக போகிறாங்க. அவுட்ஸ்கர்ட்டு தான், அவுட்ஸ்கர்ட்டுனா கூட அதனால் அவங்களுக்கு ஒன்றும் என்ன ப்ராப்ளமும் இல்லை, இஷ்யூ கிடையாது. டே ஜாலியாக போகலாம், வாக்கிங் போகலாம். ஓல்டேஜ் ஹோம்ஸு தான் இருந்ததுன்னா அங்கே இங்கே தங்கிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதை போல் நிறையா கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. ரெஸ்ட் ரூம்னால் இது கிடையாது, ரெஸ்ட் ஹவுசஸ் எல்லாம் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன். சும்மா அந்த E C R ரோடில் அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து, எனக்கு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் இல்லையா, சிதம்பரம் கொள்ளிடம், அதில் போயிட்டு அப்லோட் பண்ணுவேன். சாப்பிட்டேன், அப்படியே கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஏதோ ஆட்டோ கூட போகுது, ஷேர் ஆட்டோவும் இங்கே இருக்குது, பஸ்ஸு இருக்குது. மகாபலிபுரம் இந்த இடத்துலேருந்து பெரம்பூர் போகணுன்னா சுமார் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் இருக்கும் பெரம்பூர் போகிறதுக்கு. E C R road தானே. அப்படியே நேராக போனால் திருவான்மியூர், அதுக்கப்புறம் அங்கேருந்து சிட்டி தான். நிறைய பேர் ஃப்ளாட் இங்கே வாங்கி வச்சுருக்காங்க. பணம் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஒரு வாங்கி வச்சுக்கிறாங்க. எப்பப்போ இங்கே சென்னைக்கு வராங்களோ அங்கே த அங்கேயே தங்கிக்கிறாங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க, அப்படியே படுத்துக்கிறாங்க. அப்படி தான் அவங்களுடைய இது. இதோ ஏ டு பி இங்கே தான் வந்தேன், லஞ்சுக்காக வந்தேன். தயிர் சாதம் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. நான் கூடிய வரைக்கும் சாம்பார் சாதம் அல்லது தயிர் சாதம் தான் விரும்பி சாப்பிடுவேன். மற்றபடி இந்த மிக்சட் ரைஸு அது இதெல்லாம் சாப்பிட்றது இல்லை. இந்த இடம்லாம் பின்னாடி ஒரு ஹோட்டல் ஏதாவது ஒன்று ஆகிடும் இந்த இடத்துல. ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு. அதே போல் மகாபலிபுரத்துக்கு முன்னால் ஒரு ஒரு நாள் அங்கே ஒரு ராஜஸ்தானி ஸ்டைலில் கட்டியிருந்த ஒரு இதில் தங்கியிருந்தோம். ஒரே ஒரு நாள் ஈவினிங் வந்தோம், மத்தியானத்துக்கு மேலே வந்தோம், நைட் அங்கே ஸ்டே பண்ணோம். அடுத்த நாள் காலையில் சாப்பிட்டுட்டு மத்தியான டயத்தில் வேறு எங்கேயோ சாப்பிட்டுட்டு அப்படியே போய் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம். இது உள்ளே தான் சாப்பிட்டோம். அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னும். காரை உள்ளே தான் பார்க் பண்ணியிருக்காங்க. அப்படியே போக வேண்டியது தான். ஆ வந்ததுக்கு தான் ஜாலியாக. அப்படியே E C R வந்தால் நல்லா க்ளீனாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதோ இருக்க Adityaram film city, Adityaram palace, Adityaram palace city villas, Adityaram Nagar five plots, Adityaram film city two, Adityaram Nagar one two four plots, Adityaram township, Adityaram convention and resort. இது உள்ளே இருக்குது. அதுதான் அது. இது உள்ளே அது இருக்குது. இது அடுத்த இடம். இது அது அது உள்ளே தான் இருக்கா என்னன்னு தெரில.